காலி, மாத்தறை மற்றும் எல்பிட்டிய போலீஸ் பிரிவுகளில் முன்னெடுக்கப்பட்டுள்ள விசேட சுற்றி வளைப்புகளில் நானூற்றி ஐம்பத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றிரவு ஏழு மணி முதல் பதினோரு மணி வரை முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்கள் இருநூற்றி எண்பத்தி ஆறு பேரும் வேறு குற்றங்களுடன் தொடர்புடைய நூற்றி எழுபத்தோரு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட அறுபத்தைந்து பேரும் பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டவர்களில் உள்ளடங்குகின்றனர். ஐஸ் போதைப் பொருளை தம்வசம் வைத்திருந்த இருபத்தாறு பேருக்கும் கஞ்சாவை வைத்திருந்த இருபத்தெட்டு பேருக்கும் எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து குற்றங்களுடன் தொடர்புடைய அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேருக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவர்களில் மது போதையில் வாகனம் செலுத்திய அறுபத்தாறு பேர் உள்ளடங்குவதுடன் எழுபத்தேழு வாகனங்கள், இருபத்தெட்டு மோட்டார் சைக்கிள்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சுற்றி வளைப்புகளுக்காக போலீஸ், போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படையின் பதினையாயிரத்து அறுநூறு பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.